இப்ப கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025வது வருட ஆனி மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகுது அப்படின்னா, கிட்டத்தட்ட 2ஆம் இடத்துல கேது இருக்கிறது அப்படின்னா கொஞ்சம் தூக்கத்துல பயங்கர டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். உங்களோட ஸ்பௌஸ் கொஞ்சம் தூங்காம இருக்கிறது, நீங்க இப்ப என்ன 11 மணி ஆச்சு இன்னும் தூங்கலையா, 12 மணி ஆச்சு தூங்கலையான்னு சொல்லி கொஞ்சம் அப்படியே ஒரு அதிகார துணி வந்து அதன் மூலமாக ஒரு சின்ன சின்ன சலசலப்பு வர்றது. எதுக்கு அப்படிலாம் சொல்லிட்டு அழகா சொன்னா ஒரு குட்டி ஊடல் எதிர்பார்க்கலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. ஓகே, அதனால சின்னதா ஒரு ஊடல் வருது, சின்னதா ஒரு என்ன சொல்றது, ஒரு சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அட என்ன மேடம் நல்லதே கன்னிராசிக்கு நடக்காதா அப்படின்னு எனக்கு என்ன ஆசையா? கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லதே சொல்லக்கூடாது, கண்டிப்பா நல்லது நடக்குது, இவ்வளோ நல்லது நடக்குது, இது ஒண்ணு மட்டும் தானே. அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து வெள்ளை போர்வைக்கு ஆர்டர் கொடுத்துட்டோம் அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதத்தை அழகாக ஹேண்டில் பண்ணிடலாம். ஓகே, நீங்க படிக்கிற கன்னிராசி குழந்தைகளாக இருந்தாலும் இந்த தடவை ஒரு பயங்கரமான மதிவு நுட்பம் இருக்கும் போது திடீர்னு மொபைலில் அதை பார்த்தேன் இதை பார்த்தேன்னு சொல்லி அப்படியே பேரண்ட்ஸ்லாம் சொல்லி அவங்கள அப்படியே புல்லரிக்க வைக்க போறீங்க. என் பிள்ளைக்கு என்ன அறிவு போறேன் அப்படின்னு யாருக்கும் தெரியாம போய் ஐ அப்படின்ற மாதிரி பேரண்ட்ஸ்லாம் வந்து சந்தோஷப்பட போறாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படின்றது கன்னிராசிக்கார குழந்தைகளுக்கும் நிகழப்போகிறது, கன்னிராசிக்காரர்களை குழந்தையாக வைத்திருக்கக்கூடிய பெற்றோருக்கும் நிகழப்போகிறது. ஓகே, நீங்க ஒரு 20 வயதுல இருந்து ஒரு 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களாக இருந்தால் இந்த மாதிரி சொன்ன எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்க போகிறது. தேவையில்லாம உங்களுடைய உறவுகளிடம் கொஞ்சம் பேச்சில் மட்டும் கவனமாக இருங்க. அவங்க ஏதாவது சொன்னா நீங்க ஏதாவது புரிஞ்சுக்கிறது, என்னை மட்டும் இப்படி சொல்றாங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு கழிவிறக்கத்துக்குள் போகுது, ஒரு மாதிரியான விஷயத்துக்குள்ள போகுது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாரும் உங்களை கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. பட் பிளான்ட்ரி பொசிஷன் கொஞ்சம் அப்படி இருக்கு, அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, நீங்க ஒரு 40 வயதுல இருந்து 60 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களா இருந்தால் வியாபார வெற்றி கிடைக்க போகுது, நிறைய பார்ட்னர்ஷிப் கிடைக்க போறாங்க. அதன் மூலமாக ஒரு அனுகூலம், அதன் மூலமாக ஒரு அனுசரணை, வாழ்க்கையில் ஏற்றத்தை சந்திப்பதற்கான அத்தனை விதமான முகாந்திரங்களும் உங்களை நோக்கி வரப்போகிறது. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, அதன் மூலமாக ஒரு மகிழ்வு அப்படின்றது கிடைக்க போகுது. எதிர்பார்த்த பார்ட்னர் கிடைக்க போறாங்க. இதுக்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நேட்டல் ஹாரோஸ்கோப்ல நல்லா இருந்ததுன்னு அப்படி காலத்துக்கு விட்டு கெத்தா நடக்க போறீங்க. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு இந்த சிறப்பான அமைப்பு அப்படின்றது இனிதே ஆரம்பம். ஓகே, நீங்க 60 வயசை தாண்டிய கன்னிராசிக்காரர்களாக இருந்தால் ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தூக்கத்துல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கு. நிறைய பேருக்கு இந்த மூச்சு விடுறதுல பிரச்சனை, மேபி கன்னிராசி வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி, கன்னிராசி குழந்தைகள் வைத்திருப்பவருக்கும் சரி, கொஞ்சம் மூச்சு விடுறதுல பிரச்சனை, கொஞ்சம் இஎன்டி ப்ராப்ளம் வருது, கொஞ்சம் பல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வருது, கணவருக்கு கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது, கண்ணாடி போடுற மாதிரி சூழல் வருது, இல்லை கை டாக்டர் போய் பார்க்கறது, இந்த மாதிரியான ஒரு சின்ன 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 விஷயங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. அதை கொஞ்சம் தேவைப்பட்ட போய் அந்த மருத்துவ உதவிகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவ்வளவுதான். நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்புறம் பார்த்துக்கிறேன்னு சொல்லி விட்டீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. என்னதான் நீங்க நல்லதே சொன்னாலும் ஊர் வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் யோசிச்சுட்டு ரைட்டா தப்பான்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலான்ற மாதிரி தான் பார்க்க போகுது. அதனால தேவையில்லாம எதுக்கு அடுத்தவங்களுக்கு போய் ஏதாவது அட்வைஸ் பண்ணிட்டு.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா.